ஐயா வணக்கம்.
எந்த மாவட்டங்கய்யா?
விருதுநகர் மாவட்டம் ஐயா, ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி.
ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி.
ஆமாங்க.
எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்திருக்கோங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்ம கட்சியில் இருக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் வந்து கட்சியிலேருந்து பணம் கிடையாது. நம்மளுடைய பொருளாதாரம் மற்ற உறுப்பினர்கள் நாம் தமிழருடைய ஆதரவாளர்கள் கொடுக்குற உதவியோட வந்து தொடர்ச்சியாக வந்து தலைமையில் நடத்தப்படுற கூட்டத்துகளுக்கு, இந்த மாதிரி மாபெரும் நிகழ்ச்சி மாநாடுகளுக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வாகனம் பிடிச்சி சென்று வந்து கொண்டிருக்கோம். நாங்கள் இங்கே இருக்க வந்து அனைவருக்கும் உணவு கொடுக்காண்டி வந்திருக்கோம். மற்ற எல்லாருமே வந்து களப்பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேடைக்கான களப்பணிகள் மற்றும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் எல்லா வேலையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் அண்ணன் கூட இப்போ குருதி கூட ரத்தம் கொண்டு வந்துருந்துருக்காரு. எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நிதி நிறையா வருது அப்படின்றாங்க.
இல்லை, நிதி நிறையா வருதுன்னா எங்களை பொறுத்தளவுக்கு எங்கள் தொகுதிக்குள்ளே மாதம் ஒரு நூறு இரநூறு அன்றாடம் உழைக்கக்கூடியவங்க மாதம் மாதம் ஒரு நூறு இரநூறு தொகுதியில் ஒரு பொருளாக வச்சுருப்போம். அவர் ஒரு செய்தியை போடுவார், மாதம் ஒரு செய்தியை போடுவார். இந்த மாதத்துக்குரிய நிதி அவருடைய வங்கி கணக்கோட சேர்த்து போடும்போது நூறு இரநூறு முந்நூறு முடிந்தால் ஐநூறு இந்த தொகை முதற்கொண்டு அன்றாடம் பொழப்பு வேலை பார்க்குறவங்க, அது மாதிரி ஒரு சில பேர் தொழில் பண்ணுறவங்க கட்சியில் இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை தான் கொண்டாந்து நம்மளோட தொகுதி பங்களிப்பு தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறாங்க. இரநூத்தி பத்து நாள் பண்ணுறாங்க. கட்சிக்கு பெரிய நிதி வருது வைக்கிறது இது எதுவுமே வந்து அவங்க நிறைய பேர் பேசுவாங்க. அன்றாடம் வேலை பார்க்குறவங்க துளி திட்டம், அதுபோக அண்ணன் கூட இப்போ இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு நிதி கேட்டிருந்தாங்க. நிறையா பேர் ட்விட்டரில் பதிவு போட்டிருந்தாங்க.
அதுதான் அந்த வசூல திரள் நிதி திரட்டுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, சீமான் வசதியாக வாழ்றதுக்காக இது வந்து திரள் நிதி திரட்டுறாங்கன்றாங்க.
அதாவது சீமான் வசதியாவதுன்னா அரணியூருக்கு நான் பல முறை போயிருக்கிறேன், அண்ணனோட வீட்டுக்கு போயிருக்கேன். இன்னும் அந்த வீடு பகுதி கட்டாமல் தான் இன்னும் அரைங்குறமாக இருக்குது. இந்த கட்சியிலேருந்து விலகிய மதுரையோட முக்கிய பொறுப்பாளர் கூட ஒருத்தர் பேசினார். அவர் தொடர்ச்சியாக அண்ணனோட இருபத்தொன்று வருஷம் மூணு இருபத்தஞ்சி வருஷம் பயணித்தேன் அப்படின்னு கூட சொன்னார். ஆனால் என்னவென்றால் இரண்டு ஆண்டுகளாக கட்சி விட்டு விலகணுன்னே அண்ணனோட நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. இருபத்தி அஞ்சு வருஷம் இருபத்தி மூணு வருஷம் நீங்கள் கூடயே பயணிச்சிருக்கீங்க. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் சொல்லி பல மேடைகள், எங்கள் ராஜபாளையம் சட்டமன்றத்திலே பல மேடைகள் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு திரள்நிதி திரட்டுறாரு, அதுபோக வந்து மக்களை ஏமாற்றி வாங்குறாரு, வெளிநாட்டில் வந்து அன்றாட வேலை வாங்குறன்ட்ட ஏமாற்றி வாங்கி வீடு மூணு லட்ச ரூபா வாடகையில் இருக்காரு, மூணு கோடி இருக்கிறாரு, பதினஞ்சு பேர் வீட்டு வாடகைக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அரணியூரில் எங்கள் அம்மா வந்து அரணியூர் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கே போய் நீங்களே போய் சந்திச்சாலும் சரி, அரணியூர் பள்ளிவாசல் பக்கத்தில் அந்த அம்மா காய்கறி வியாபாரம் அன்றாட தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவரோட உடன் பிறந்த அண்ணனோட உடன் பிறந்தவங்களும் அவர் சப்போர்ட் கிடையாது. அவங்கவுங்க அவங்க தொழில் பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, அந்த நிலைமை அவங்க இருக்கிறாங்க. கட்சியோட திறநிதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கலைஞரை மாதிரி வந்து டிக்கெட் எடுக்காமல் தொடர்வண்டியில் வந்து வந்து நான் கலெக்டர்னு கிடையாது, அவர் ஏமாற்றிட்டு வந்துட்டார். நாங்கள் வந்து மக்களோட மக்களை சந்தித்து மக்களுக்கான போராட்டத்தை எடுத்து இன்று வரை பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கொள்கை கோட்பாட்டில் நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து தனிப்பட்டு எந்த ஒரு திராவிட கட்சியும் கூடையும் இன்னைக்கு வரை கூட்டணி இல்லாமல் நம்ம தம்பியை கூட நிற்பாங்கன்னு சொல்லி இந்த பதினஞ்சு பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சி அண்ணன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை வந்து சீர்குலைக்காண்டி கட்சியிலேருந்து ஒரு சிலர் வெளியில் போனவங்க வந்து நீங்கள் வந்து நம்ம கட்சிக்கு வந்துருங்க, நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துங்க, உங்களுக்கு நான் இவ்வளோ தொகை தரேன், நீ சீமானை பற்றி குற்றம் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் இவ்வளோ தொகை தரேன், இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானோடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு திராவிட கட்சியின் கைக்கூலியாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு. கேட்டால் வந்து சீமான் வந்து ரஜினிகாந்தை சந்திச்சாரு, ரஜினிகாந்த் வந்து வெற்றில இருக்குன்னு சொல்லி சுடுகாட்டில் இருக்குன்னு சொல்லி சீமான் வந்து விமர்சனம் விமர்சனம் பண்ணாரு. இன்னைக்கு போய் ரஜினிகாந்த் போய் ஏன் வந்து சீமான் சந்திச்சாருன்னா அவர் அண்ணனே பழம் அண்ணனே பலமுறை சொல்லியிருக்கிறாரு.
சங்கின்றாரு, சங்கின்னு சொல்றாங்களே சீமான்.
அதான் சொல்கிறேன், அண்ணனே பலமுறை சொல்லியிருக்காரு. நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன், எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் ரசிகர். எங்கள் அண்ணனுடைய ஒரு வார்த்தை என்னோட தலைவர் அவரோட தலைவன். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வார்த்தை இருந்தாலும் வாய் வேறும் வேற வேறு தான், உச்சரிப்பு ஒன்று ஒன்று இருக்குது. இதில் இருந்தாலுமே ஐயா ரஜினிகாந்த் அவர்களே வந்து அண்ணன் சீமான் அவருக்கு பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து அழைக்கிறார்கள். அதனால தான் அண்ணன் வந்து நேரில் பேசி ஐயா வாரன்னு சொன்னோம். ஏற்கனவே அண்ணன் சொல்லியிருப்பார், கமல்ஹாசனே வந்து நேரில் வந்து அண்ணன் சந்திக்கணும்னு சொல்லியிருப்பார். ஒரே வார்த்தை சொன்னார், ஐயா நீங்கள் மூத்தவர்கள், உங்களோட ரசிகர், உங்கள் படத்தை பார்த்து நான் கைதட்டி ரசித்தவன், நான் வந்து உங்களை சந்திக்கிறேன், நீங்கள் என் இடத்துக்கு வர வேண்டாம். அதே மாதிரி தான் வந்து ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போனார்கள். இன்னைக்கு பல பேர் விமர்சனம் பண்ணுறார்கள் வெத்திடம் இருக்குன்னு சொல்லி. இந்த வெத்திடத்தை நிரப்பதற்கு தான் பதினஞ்சு ஆண்டுகளாக அண்ணன் சீமான் போராடி கொண்டிருக்கிறார்கள். மேதகை தலைவர் பிரபாகரன் இது என்ன ஒரு குற்றம் நான் சொல்கிறோம்னா, நேற்று தலைவர் பிறந்தநாள், இதுக்கு வந்து ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சிலுத்தூர் சட்டமன்ற தொகுதி ஆதரவு செல்லத்துக்கு வந்து உணவு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி தென்காசி மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு வழங்கும்போது பல இடங்களில் இனிப்பு வழங்கி மரக்கன்று வழங்கி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது ஆலங்குளம் பேருந்து நிலையத்தில் வந்து தலைவர் பதாகையை வைக்கிறதுக்கு அந்த காவல்துறை அனுமதி மறுக்கிறது. எல்லா இடத்துலையுமே இருபது அடி முப்பது அடியில் தலைவரோட பதாகை வைக்கிறோம். வைக்கும் பொழுது என்ன செய்கிறோம்னா, இந்த காவல்துறை நீ பேருந்து நிலையத்தில் பிரபாகரன் படத்தை வைக்கக்கூடாதுங்க. நாங்களும் தள்ளுமுள்ளி நிற்கிறோம், நான் நிற்கிறோம்.
அது கூட நான் பார்த்தேன்.
ஆமாம், மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் தென்காசி பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளர் இருக்கிறாரு, உழவர் பாசற செயலாளர் உழவர் பாசற தம்பி ஹரிகரன் இருக்கிறாரு, அதுபோக அங்கே உள்ள வேட்பாளர் அக்கா சங்கீதா அவர்கள் இருக்காரு, ஈசாக் மாமா இருக்கிறாங்க, தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க.
சங்கீதா
அப்போ அந்த பகுதியில் காவல்துறை அவ்வளோ நெருக்கடி, ஒரு பத்து காவல்துறை சேர்ந்து எங்களை வீடியோ எடுக்க என்ன இருக்குது?
இல்ல, இப்ப நீங்க காவல்துறையை வந்து எல்லாம் குற்றம் சொல்ற மாதிரி இருக்கு.
காவல்துறை நான் குற்றமே சொல்லலை. காவல்துறை வேலை செய்தது வந்து நம்மக்காண்டி தான் வேலை செய்கிறாங்க. நம்ம தவறே சொல்ல விரும்பல. அவருடைய அதிகாரத்தில் இருக்கிறாங்கல்ல, காவல்துறையுடைய பொறுப்பு இன்னைக்கு அமைச்சர் யார் இருக்கிறாங்க? இந்த மாநிலத்தோட முதலமைச்சர் தான் இருக்கிறார். அவரோட அதிகாரத்தில் பிரபாகரனுடைய படத்தை வெளியிடக்கூட செய்யக்கூடாது அப்படின்னு பலமுறை நானே ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் ராஜபாளையம் சட்டமன்றத்தில் தலைவர் பணியை அணிஞ்சிட்டு போகும்போது காவல்துறை என்னை பணியை கழட்டிட்டு அனுப்புகிற கட்சி தான் இருக்குது. நாங்கள் மீண்டும் போட்டுக்கிறோம். இன்றைக்கும் இந்த கட்சியில் ஐயா வைகோ அவர்கள் தொடர்ச்சியாக வந்து தலைவரை பற்றி பேசினார். அரசியல் வரும்போது திராவிட கட்சியோட போயிட்டார். அந்த எண்ணத்தை மாற்றி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது அண்ணன் சீமான் அவர்கள். இந்த பாருங்க, இங்கே இருக்கிற அனைத்து வண்டியிலும் தலைவர் படம் மற்றும் மாவீரர்கள் படம், அண்ணன் சீமான் அவர்கள் படம் இருக்கும். ஆனால் மற்ற கட்சிக்காரங்க வந்து மேடையில் பேசுறதுக்கே தலைவர் படத்தை பேசுறதுக்கே யோசிப்பாங்க. அந்த பதாகையை அகற்றுவதற்கு காவல்துறை அவ்வளோ முயற்சி பண்ணுறது. அக்கா ஈசாக் அவர்கள், தம்பி அங்கே உள்ள மாவட்ட செயலாளர் தம்பி தினகரன், நாங்கள் எல்லாம் முயற்சி பண்ணுறோம். அவங்க விடலை. வழக்கு போடுன்னு சொன்னாங்க. போட்டுக்கோ, ஏற்கனவே பதினாறு வழக்கு இருக்குது, நாலு முறை சிறைச்சின்னு இருக்கோம் ராஜபாளையத்தில். அதனால எங்களுக்கு வழக்கெல்லாம் பெரிய, நீங்கள் வழக்கு பண்ண போடுங்கண்ணா. கடைசி அந்த பதாகையை நாங்கள் ஃபங்க்ஷன் அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து காவல்துறை அந்த பதாகையை வந்து ஒரு வண்டியில் எடுத்து அனுப்பி விடுதாங்க. அது நம்மளோட கட்சி பொறுப்பாளர் அக்கா சங்கீதா அவர்களும் தம்பி தினகரனும் நாங்கள் அந்த கேட்டு பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நாங்கள் வாகனத்தை கொண்டு ராஜபாளையத்துலேருந்து வரும்பொழுது பல காவல்துறையினர்கள் எங்கே போகிறீங்க, நிப்பாட்டுங்க, புகைப்படம் எடுத்துக்கோ, நீங்கள் மக்களுக்காண்டி நிற்கிற காவல்துறை, ஆனால் உங்களோட அதிகாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்காண்டி நீங்கள் வேலை செய்கிறீங்க. காவல்துறை மக்களுக்காண்டி வேலை செய்கிற காவல்துறை இருக்குது. ஒரு சில அதிகாரிகள் அரசியல்வாதிக்காண்டி ராஜபாளையத்திலேருந்து இவ்வளோ காவல் இவ்வளோ வாகனங்கள் வந்து செல்லுகிறதா, இந்த பகுதியிலிருந்து செல்லுகிறதா அப்படின்னு தான் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறாங்க. இன்றைக்கே இந்த கூட்டத்தை வந்து திமுக ஒரு நிகழ்ச்சி நடத்துது. ஈழத்தில் கொன்று குமிச்ச மக்களுக்கு துரோகம் செய்தது ஐயா கருணாநிதி கலைஞர் அவர்கள் வந்து காலுக்கு ஒரு மனைவியும் தலைக்கு ஒரு மனைவி ஏற்கனவே வச்சு நம்மளுடைய சென்னையில் உண்ணாவிரதம் இருந்தார். பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு ஆறு மணிக்கு கிளம்பி போயிட்டார். ஆனால் தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்தில் ஒழிச்ச குரல்ல இருந்து சென்னையில் ஒழிச்ச அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் ராஜபாளையம் பகுதிக்கு பலமுறை வந்திருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இயக்கமாக இருக்கும்போது பலமுறை வந்திருக்காரு. வந்தாலுமே அற கொடுக்க மாட்டாங்க. அண்ணன் சீமான் அவருக்கு அற கொடுக்க மாட்டாங்க. சீமான் வராருன்னு சொன்னாலே அற கொடுக்க மாட்டாங்க. சீமான் வந்து மாற்று அவங்க பேசுகிறவங்க பாருன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம்னா, இப்போ அண்ணன் இருக்காருன்னா இவர் ஒரு தொழில் பார்க்குறாரு, இவரை சொல்லி உங்கள் ரூம் போடுங்க, உங்கள் நண்பர் வரேன்னு சொல்லி ரூம் போடுங்க சொல்லி அங்கே அட்வான்ஸ் கொடுக்க மாட்டோம். மொத்த தொகையும் கட்டி அந்த ரசீதை வாங்கிடுவோம். வாங்கி அண்ணன் சீமான் அவர்களும் தடுப்பாங்க. நாங்கள் பணம் கட்டிருக்கோம், நாங்கள் தங்கத்தான் செய்வோம், இப்படிலாம் இருந்திருக்கோம். அதிலலாம் பல வழக்குகள் இருந்திருக்கு. அப்படிலாம் இருந்து தான் இன்றைக்கி பதினஞ்சு ஆண்டுகளாக இந்த கட்சியில் பயணித்து கொண்டு இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கான அரசியலை பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுலையும் இந்த கட்சியிலேருந்து ஒரு சில இந்த மழை காலத்தில் தூறல் விழுவும்பாங்கல்ல, இந்த இந்த பூமிக்கு அது பாரம் கிடையாது. கொஞ்ச நேரத்தில் வெளியடிச்சா அந்த புலிகள் வந்து உணர்ந்து போகும். அதனால் அது வந்து என்ன செய்யுதுன்னா, இன்றைக்கி வந்து சீமானை பற்றி, அண்ணன் சீமானை பற்றி குறை சொல்வது, குறை கூறுவது நிறையா பேர்ட்ட இருக்கிறாங்க. அது என்ன என்னென்னா, திராவிட கட்சியின் கைக்கூலியாக வந்து எழுதுங்கிட்டு எங்ககிட்டையும் பல பேர் பேசுனாங்க. நீங்கள் வந்து சீமானை பற்றி ஒரு பேட்டி விடுங்க, உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருவோம் வச்சுருவோம். ஒரு பொழுதும் கிடையாது. தலைவரை நேசிக்கும் இந்த மண்ணில் நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரைக்கும் எங்கள் அண்ணனோட நான் பயணிப்பேன். அவரே இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் எந்த வேட்பாளர் நிறுத்தினாலும், எங்கள் தொகுதியில் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் எந்த வேட்பாளர் நிறுத்தினாலும் இதுவரைக்கும் மாற்று கருத்தையே சொல்லாமல் இன்று வரை எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் தான் அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறோம். அனைத்து என்னுடைய பூத்தில் இரநூத்தி அறுபது வாக்குகள். இதே மாதிரி சுக்கனாமுத்தூர், நல்லமங்கலம், புத்தூர், புனல்வெளி இந்த எம்பி பார்லமெண்ட் தேர்தலையும் பல பகுதியில் நாங்கள் வந்து ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கிறோம். இதெல்லாமே அந்த பகுதியில் உள்ள மக்கள் நாம் தமிழர் கட்சியை நேசிக்கிறார்கள். ஏனென்றால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஓட்டு ஐடி பதியணுமா, ஒரு ரேஷன் கார்டை பதியணுமா, ஒரு பட்டா வேணுமா, எதுனாலும் உடனே என்றால் நாம் தமிழர் கட்சியை சந்தித்தால் இந்த இது லஞ்சம் கொடுக்காமல் நம்மளை வந்து வாங்கி கொள்ளலாம் அப்படி என்று மக்கள் நம்மளை சந்திக்கும் பொழுது தான் நம்ம மக்களிடம் சொல்கிறோம், அம்மா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறோம், உள்ளாட்சியத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி, நீங்கள் யாரிடமும் பணம் வாங்குங்கள், வாங்க வேண்டாம், அது உங்களோட விருப்பம். வாக்களிப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. இப்போ நம்ம என்னென்னா, இப்போ இந்த இதை வந்து நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியெல்லாம் கொண்டாடலை. அந்த மெழுகுத்தி ஏந்தும் போதே சில பேர் கண்ணீர் வரத்தான் செய்யும். ஒரு சில பாட்டு பாடும்போது அந்த உணர்ச்சி இருக்கும். இந்த மண்ணில் ஒரு சில பாட்டு பாடும்போது உணர்ச்சியை தான் இருப்பாங்க, அதை ஆட மாட்டாங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை உண்டு உண்டு பண்ணுறாங்க. அதுக்காண்டி வந்து இது வந்து மற்றவர் வந்து விமர்சனம் பண்ணலாம். இந்த இடத்துல நின்று அந்த பாடல் அந்த ஒளி இசை நடக்கும்போது தான் தெரியும், இந்த இடத்தில் இந்த இரத்த சவதியில் நடந்த மனிதர்கள் இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். இதே மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதனால் தமிழகத்தை மீட்டெடுக்கத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வருட வருடம் இந்த மாவீரர் நிகழ்ச்சியை மாவீரர் இருபத்தி ஏழாம் தேதி எந்த ஒரு அரசு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தி கொண்டார்கள். நாங்களும் வந்து கொண்டிருக்கிறோம். இதில் சந்தோஷம் எதுவுமே கிடையாது, நிகழ்ச்சியெல்லாம் கொண்டாடலை. தலைவரே சொல்லியிருக்கிறார், மீண்டும் மீண்டும் வந்து விதைகளை வைத்து கொண்டே இருப்போம், மாவீரர்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதுக்காண்டி அந்த நிகழ்ச்சி இது ஈழத்திலும் தொடர்ச்சியாக நடைபெற்றுவது. இன்று தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற்றுகிறது. இன்று ஒரு சில இடத்தில் திராவிட கட்சிகள் சீமானின் மாற்றத்துக்காக திராவிட கட்சியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் தலைவரை பற்றியும் ஈழத்தில் நடந்த போர்களை பற்றியும் அவருக்கு தெரியாது. ஒரு சில கைக்கூலியிலும் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நன்றியா.